ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலவை மசாலாசுண்டல் தாங்க செய்ய போகிறோம். ஏன் கலவைன்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி எல்லா பல்சஸும் மிக்சிங்கில் இருக்கிற மாதிரியே கடையில் கிடச்சிது, அது மாதிரி வாங்கி அதில் சுண்டல் பண்ண போகிறேன். இது எங்கள் அம்மாவோட ரெசிபிங்க. ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு பார்த்தேங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊறி இருந்தது. அதனால் எனக்கு 4 மணி நேரம் போதுமானதாக இருந்தது. குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள், வேக வைக்கும்போதே ஓரளவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இது இருக்கட்டும். கொஞ்சம் தேங்காய் பீசஸ் போட்டு பல்ஸ் மோடில் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது சோம்போட ஃப்ளேவர் தாங்க அதிகமாக இருக்கணும். பட்டை சும்மா சின்ன பீஸாக போட்டிருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சமாக தாங்க நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இந்த விழுது ஓப்பன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா வாசம் கம கம கமன்னு இருக்குங்க. இதுக்கு தான் சோம்பு அதிகமாக சேர்த்துக்கிறோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கிறோம். அதில் 2 வரமிளகா, வேறு எதுவும் காரத்துக்கு கிடையாதுங்க, இதுதான். 2 வரமிளகா போட்டு தாளிக்கிறோம். அதுலேயே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். வெங்காயமும் சேர்த்துக்கிறோம். உப்பு நமக்கு வேணும்னா கூட இப்போ பத்தலைன்னா கூட இப்போ கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயமும் நல்லா வதக்கிடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கிறோங்க. அந்த விழுதை சேர்த்து வணக்கும் போது பார்த்திங்கன்னா வாசம் கம கம கமன்னு அடிக்குங்க. இந்த வாசத்துக்கே நம்ம அடிமையாயிடலாங்க. அதுக்கப்புறம் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதும் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அது கொதி வரட்டுங்க. அது கொதிச்சு வர நேரத்தில் சுண்டல் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. நம்ம எப்போவும் கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு சும்மா தாளித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சு சாப்பிட்டோன்னா இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்குங்க. நல்லா கொதித்து எல்லாம் சேர்ந்து வந்ததும் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்ததுக்கு தேவையான அளவு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மல்லி இலை தூவி சர்வ் பண்ணலாங்க. மணமணக்கும் சுவையான சுண்டல் தயாருங்க. Thank you.